தமிழக முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் நாளை தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு பட்ஜெட் மார்ச் பதினான்காம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு புதிய திட்டங்கள் மற்றும் நிதி ஒதுக்கீடுகள் அறிவிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தற்போது துறை ரீதியிலான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. அத்துடன் துறை ரீதியாக பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாளை தலைமைச் செயலகத்தில் மாலை ஆறு மணிக்கு நடக்கும் இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளார்கள். குறித்த கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது மற்றும் திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விவாதிக்கப்படவுள்ளது. அத்துடன் புதிதாக தொடங்கப்படவுள்ள தொழில்கள் மற்றும் தொழிற்சாலை விரிவாக்கம் குறித்தும் ஆலோசனைகள் நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில துறைகள் சார்ந்த கொள்கை முடிவுகள் எடுக்கப்படவும் வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமைச்சர்கள் சர்ச்சையில் சிக்குவது குறித்து விவாதிக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.